மரத்திலிருந்து விழுந்தவரை மாடு முட்டிய கதை என்று ஒன்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்படி ஒரு நிலைமை இலங்கைக்கு ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு கேள்வி தற்போது எழுகிறது. காரணம், அமெரிக்கா ஏற்கனவே இலங்கைக்கு 44% தீர்வை வரியை இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு விதித்திருக்கின்றது. இதனை எப்படி சமாளித்துக் கொள்வது, இதனை எப்படி எதிர்கொள்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே தற்போது ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்குகின்ற GSP+ வரி சலுகையும் இல்லாமல் போய்விடுமோ என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான சந்தேகங்கள் வெளிப்படுத்தப்பட ஆரம்பித்திருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு GSP+ என்ற ஒரு வரி சலுகையை வழங்கியிருக்கிறது. இலங்கை வருடம் ஒன்றுக்கு வெளிநாடுகளுக்கு செய்கின்ற 12 பில்லியன் டாலர் ஏற்றுமதியில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு மட்டும் 2.5 பில்லியன் டாலர்களுக்கு ஏற்றுமதி செய்கின்றது. அமெரிக்காவுக்கு அடுத்ததாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அதிக அளவு ஏற்றுமதி செய்கிறது. அதில் ஆடை உற்பத்திகளே அதிகம் செய்கின்றன. இந்த ஏற்றுமதிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு GSP+ சலுகை ஒன்றை வழங்கியிருக்கிறது. இலங்கை உட்பட 8 நாடுகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. இதனூடாக இலங்கை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது அங்கு விதிக்கப்படுகின்ற அந்த வரியில் 66% விலக்களிப்பு இலங்கைக்கு கிடைக்கும். அதாவது 66% வரியை இலங்கை செலுத்த வேண்டியதில்லை. இலங்கை அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடு என்ற அடிப்படையில் இந்த சலுகை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனூடாக இலங்கை 2.5 பில்லியன் டாலர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது கிட்டத்தட்ட 1 பில்லியனுக்கு மேற்பட்ட ஒரு டாலர் வருமானம் இலங்கைக்கு கிடைக்கிறது. இந்த GSP+ சலுகை இல்லை அப்படின்னு அந்த 1 பில்லியனை நாங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செலுத்த வேண்டி ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது எமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சலுகை இந்த GSP+ சலுகை ஊடாக கிடைக்கிறது. 2004ஆம் ஆண்டு இலங்கை சுனாமி அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட போது இந்த சலுகையை ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்கியது. அவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு அந்த சலுகையை வழங்கும் போது 27 நிபந்தனைகளை விதிக்கும். அதாவது மனித உரிமைகள், தொழிலாளர் உரிமைகள், சிவில் சமூக உரிமைகள் உள்ளிட்ட பல்வேறு உரிமைகள் சார்ந்த விடயங்களை இலங்கை நிறைவேற்ற வேண்டும் என்று 27 நிபந்தனைகள் விதிக்கும். அந்த நிபந்தனைகளை அவ்வப்போது காலப்பகுதிக்குள் இலங்கை நிறைவேற்றியாக வேண்டும். இல்லாவிடில் இந்த சலுகையை நிறுத்திவிடும். அந்த வகையிலே 2010ஆம் ஆண்டு இலங்கை நிபந்தனைகளை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்று இந்த சலுகையை ஐரோப்பிய ஒன்றியம் நிறுத்திவிட்டது. அதன் பின்னர் இலங்கையின் வர்த்தக ஆடை தொழில்கள் பாதிப்புகளை சந்தித்தன. ஒருவாறு சமாளித்து சென்று கொண்டிருக்கையில் 2017ஆம் ஆண்டு அப்போதைய நல்லாட்சி அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி 2017ஆம் ஆண்டு அந்த சலுகையை பெற்றுக்கொண்டது. அதாவது இந்த 27 நிபந்தனைகளை நிறைவேற்றுகின்றோம் என்ற வாக்குறுதியின் அடிப்படையில் அதனை இலங்கை பெற்றுக்கொண்டது. இந்த 2027ஆம் ஆண்டுக்கு 10 வருடங்கள் நிறைவடைகின்றன. 10 வருடத்துக்கு ஒரு முறை இந்த விடயம் புதுப்பிக்கப்பட்டு மீள விண்ணப்பித்தே இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டில் இருந்து 2026ஆம் ஆண்டு இறுதி வரை ஒரு கண்காணிப்பு காலமாக இருக்கும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழு இலங்கைக்கு வருகை தந்து இந்த 27 நிபந்தனைகளை இலங்கை எவ்வாறு அமுல்படுத்துகிறது, எவ்வாறு நிறைவேற்றுகிறது என்பதை கண்காணித்து அறிக்கையை கொடுக்கும். அடுத்த முறை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இதனை இலங்கை பெற்றுக்கொள்வதற்கு இந்த கண்காணிப்பு குழுவின் அறிக்கை முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கும். அது மட்டுமின்றி இலங்கை மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். அத்துடன் அந்த 27 நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டதா என்பதை பார்ப்பார்கள். அந்த வகையில் இலங்கை இவற்றை எவ்வாறு நிறைவேற்றுகின்றது என்பதிலேயே அடுத்த வருட இறுதியில் நமக்கு மீண்டும் GSP+ கிடைக்குமா என்பது தீர்மானிக்கப்படவிருக்கிறது. தற்போது அமெரிக்காவும் இந்த 44% வரியை விதித்திருக்கின்ற நிலையில் GSP+ சலுகையும் இல்லாமல் போய்விட்டால் இலங்கை மிகப்பெரிய நெருக்கடியை எதிர்கொள்ளும். மிகப்பெரிய டாலர் நெருக்கடி அல்லது இந்த ஏற்றுமதி துறை சார்ந்த நெருக்கடி ஏற்பதற்கான அபாயம் இருக்கின்றது. எனவே அரசாங்கம் இப்போதே இது தொடர்பாக ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நோக்கி பயணிக்க வேண்டும். முக்கியமாக ஐரோப்பிய ஒன்றியம் என்பது 27 நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு. 27 நாடுகள் அதில் அங்கத்துவமாக இருக்கின்றன. மொத்தமாக அந்த 27 நாடுகளில் 450 மில்லியன் சனத்தொகை மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த 450 சனத்தொகை அந்த மக்களை நாம் எந்த விதமான தடைகளுமின்றி நேரடியாக சென்று எமது பொருட்களை விற்க முடியும். அதாவது இந்த 27 நாடுகளை மக்களையும் சென்றடைவதற்கு ஒரு எல்லையை நாங்கள் கடக்க வேண்டும். அதாவது உதாரணமாக நான் கொழும்பிலிருந்து பிரான்சின் பாரிஸ் நகருக்கு சென்றால் அதிலிருந்து அங்கு மட்டும்தான் எம்மை பரிசோதிப்பார்கள். அதிலிருந்து அந்த 27 நாடுகளுக்கு நாங்கள் ஃப்ரீயாக, அதாவது இலவசமாக பயணிக்கலாம். எமது பொருட்களை நாங்கள் அந்த அந்த திட்டத்தினூடாக விற்பனை செய்யலாம். அந்த அளவுக்கு இலங்கைக்கு அந்த இது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை அதனை சரியாக பயன்படுத்தவில்லை, இலங்கை சரியான முழுமையான பயனை அடையவில்லை என்று இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் காமன் மொரினோ தெரிவிக்கின்றார். இலங்கைக்கு இந்த சலுகையை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம், ஆனால் இலங்கை அதனை உரிய முறையில் பயன்படுத்துவதில்லை. எம்முடன் பேச்சு நடத்த வேண்டும், எமது நாம் வழங்கியிருக்கின்ற சந்தர்ப்பத்தை இலங்கை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் எம்முடனான ஒரு கலந்துரையாடலில் குறிப்பிட்டார். அது மட்டுமின்றி இந்த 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 2027ஆம் ஆண்டிலிருந்து புதிய GSP+ வருகை சலுகை திட்டம் அறிமுகமாகிறது. அப்போது இந்த 27 நிபந்தனைகளுடன் மேலும் 2 நிபந்தனைகள் விடயங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று தூதுவர் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் அவற்றையும் இலங்கை நிறைவேற்ற வேண்டும். ஏற்கனவே 27 நிபந்தனைகளை இலங்கை நிறைவேற்றியதா என்ற கேள்வி காணப்படும் நிலையில் புதிதாக 2 விதிகள் வரப்போகின்றன. அப்போது இந்த நிபந்தனைகளில் தளர்வுகளை செய்ய மாட்டீர்களா என்று நாம் ஐரோப்பிய ஒன்றிய தூதுவரிடம் கேட்டபோது, நாங்கள் உங்களுக்கு ஒரு விடயத்தை தருகிறோம், நீங்கள் எம்மிடம் ஒரு விடயத்தை கேட்கின்றீர்கள், நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். அப்படி நாங்கள் தரும்போது நாங்கள் கூறுகின்ற விடயங்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், இல்லாட்டி நாங்கள் அதனை தரமாட்டோம், இல்லை நீங்கள் இழக்க வேண்டி ஏற்படும். உதாரணமாக சர்வதேச நாணய நிதியத்திடம் நீங்கள் ஒரு திட்டத்தை முன்னெடுத்துள்ளீர்கள். சர்வதேச நாணய நிதியம் உங்களுக்கு நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. அந்த நிபந்தனைகளை குறைத்துக் கொள்ளும்படி நீங்கள் கோர முடியாது தானே. அதே போன்றுதான் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் நீங்கள் ஒரு சலுகையை பெறும்போது நாங்கள் கூறுகின்ற விடயங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். அதில் எந்த விதமான தளர்வுகளுக்கும் இடம் கிடையாது. அந்த நிபந்தனைகளை இலங்கை நிறைவேற்றியாக வேண்டும். அப்போதுதான் GSP+ வரிச்சலுகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் இது ஒரு முக்கியமான விடயம்தான். மரத்தில் இருந்து விழுந்தவரை மாடு முட்டிய கதையாகவே இந்த கதை காணப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்க தீர்வை வரி விதிப்பினால் இலங்கை என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் GSP+ சலுகை தொடர்பான சிக்கலும் ஏற்பட்டிருக்கின்றது.
அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்துவதுடன் அந்த நிபந்தனைகளை பார்த்து அது இலங்கையின் நலன்களுக்கு ஏற்ற வகையில் அதனை மாற்றிக்கொள்வது, அதனை நிறைவேற்ற வேண்டும். இந்த சலுகையையும் விட்டுவிடக்கூடாது. ஏற்றுமதி துறையையும் ஆடை கைத்தொழிலையும் காப்பாற்றுவதற்கு இந்த GSP+ வரி சலுகையை வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று அதனை முழுமையாக பயன்படுத்துவதற்கும் இலங்கை தமது ஈடுபாட்டையும் முயற்சியையும் வெளிக்காட்ட வேண்டி இருக்கிறது.